வணக்கம் மக்களே ஃபார்ம் இந்தியா சேனல்லேருந்து இன்றைய பதிவு பார்த்திங்கனாங்க குண்டுமல்லி அவர் அது இன்னைக்கு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் டீட்டெயில்ஸோடு இந்த வீடியோ நான் பதிவு பண்ணுறேங்க நடவு முதல் டே ஒன்லேருந்து நம்ம அறுவடை பண்ணுற வரைக்கும் நம்ம என்ன பண்ணணுங்கிறது நிறைய நண்பர்கள் வந்து கேட்டிருந்தீங்க ஃபுல் வீடியோ போடுங்கன்னு சொல்லிவிட்டு நம்ம நிறையா வீடியோ பண்ணியிருக்கோம் பட் ஈவன் நம்ம இந்த வீடியோ நம்ம புதுசாக மறுபடியும் சொல்கிறோங்க நம்ம ஒரு தோட்டம் நம்ம ரெடி பண்ணணுன்னா முதல்ல வந்து நம்ம நல்லா ஒரு இரண்டு மூன்று முறை வந்து நல்லா டிராக்டர் வச்சு நல்லா உழவு பண்ணுவோங்க உழவு பண்ணதுக்கப்புறமா அந்த மண் வந்து எப்போவுமே வந்து அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்கணும் அப்போ தான் நம்ம வேர் வந்து சீக்கிரமாக பிடிச்சி செடி வந்து வளருங்க இடைவெளி வந்து பார்த்திங்கன்னா நாளுக்கு நாலு நீளம் அகலம் ரெண்டுமே நாளுக்கு நாள் இருக்கணும் இடைவெளி ஒரு செடிக்கும் இன்னொரு செடிக்கும் குழி வந்து ஒரு அடி அகலம் நீளம் அப்படின்னு சொல்லிவிட்டு நம்ம எடுத்துடணுங்க நீங்கள் நல்லா உழவு பண்ணாலே போதும் ஒரு இரண்டு மண் வெட்டி அளவுக்கு நீங்கள் வந்து கொத்தனா கூட போதுங்க சாதாரணமாக நம்ம பள்ளம் வந்து வந்துடும் நாங்கள்லாம் பண்ணும்போது இப்படி தாங்க பண்ணோம் அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா செடி நட்டு அந்த மல்லி செடியோட வேர் வந்து நீளமாக இருக்கும் நடும்போதே கட் பண்ணுறாதீங்க ஏன்னா நாங்கள் வந்து கட் பண்ணல அந்த வேர் வந்து நல்லா அந்த குழிக்குள்ள நல்லா சுற்றி வச்சு மண்ணை தள்ளி நல்லா செடி வந்து ஸ்ட்ரைட்டாக இருக்கிற மாதிரி நல்லா மண்ணு மணச்சதுக்கப்புறம் நல்லா கொஞ்சம் டைட் பண்ணுங்கள் ஏன்னா நம்ம தண்ணி பாய்க்கும் போதும் இல்லை மழை பெய்யும் போது செடி வந்து கொஞ்சம் சாய்ந்தரம் வேறு பிடிக்காமல் போயிடும் அதுமாதிரி பண்ணிக்கிங்க ஒரு குழிக்கு வந்து அஞ்சு செடி வைங்க அது பெட்ரு எல்லாம் இல்லைன்னா ஒரு நாலு செடியாவது வைங்க ஏன்னா நாங்கள் வந்து அஞ்சு செடி நாலு செடி அந்த கம்பேரிசன் வச்சு பார்த்தோம் அஞ்சு செடி வச்சதெல்லாம் பார்த்திங்கன்னா இப்போ இதெல்லாம் அஞ்சு செடி வச்சுதுங்க சீக்கிரமாக செடி வந்து பெருசாகிடுது நிறையா பிரான்ச் எடுக்குது செடி வந்து பார்த்திங்கன்னா நிறையா பூக்கள் எண்ணிக்கை வந்து அதிகமாக இருக்குது அந்த நாலு செடி வச்சது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதனுடைய சுற்றளவு வந்து கம்மியாக இருக்குது செடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிரம் பிரம் பிரம்மாண்டமாக இல்லை அப்போ ஏன் நமக்கு பிரம்மாண்டமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பிரம்மாண்டம் அப்படிங்கிறது வந்து நிறையா பிரான்ச் எடுத்து நான் அது செடி வந்து நல்லா படர்ந்துருக்கணும் அப்போ நம்ம எந்த அளவுக்கு நம்ம செடி நமக்கு இருக்கோ எந்த அளவுக்கு செடி நமக்கு வளர்ந்துருக்கோ அதுக்கேற்ற தான் தான் நம்ம ஈல்டு கிடைக்கும் செடி வளரலை சின்னதாக தான் இருக்குது அப்படின்னா பூக்கள் கம்மியாக தான் இருக்கும் இதுதான் மெயின் காரணம் அஞ்சு செடி வைக்கும்போது சீக்கிரமாக ஒன் இயர்லேயே நல்ல ஒரு ப்ரொடக்ஷன் நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணலாம் அதில் இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு உதாரணம் வந்து பார்த்திங்கன்னாங்க நம்ம ஒரு மூணு ஏக்கர் இப்போ நான் வந்து ரெண்டு ஏக்கர் போட்டிருக்கேன் ஆல்ரெடி இருக்குது ஒரு ஏக்கர் பண்ண போகிறேன் இந்த மூணு ஏக்கரை வச்சு என்னுடைய பிளான் அல்டிமேட் பிளான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதத்துக்கு நான் வந்து என்ன பிளான் பண்ணியிருக்கேன்னு கேட்டிங்கன்னா ஒரு தௌசண்ட் கிலோ ஒரு மாதத்துக்கு இதுதான் நம்ம வந்து பிளான் பண்ணியிருக்கோம் இப்போ நம்ம செடி நட்டாச்சு நம்ம நட்டதுக்கப்புறம் ஒரு பத்து பதினைஞ்சி இருபது நாளுக்கு அப்புறமா நம்ம என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு ம மணிலா பொண்ணாக்கு அதை கொண்டு வந்து ஒரு ஏக்கருக்கு இருபது கிலோ வீதம் மூணு ஏக்கர் நீங்கள் வச்சிருக்கீங்கன்னா அறுபது கிலோ அது நீங்கள் எந்தளவுக்கு இடம் வச்சுருக்கீங்க அப்படியே மைனஸ் குவான்டிட்டி வந்து நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி கால்குலேட் பண்ணிக்கிங்க அது கொண்டு வந்து கொஞ்சம் நம்ம தண்ணியில் நல்லா கரைக்கணும் அதை இம்மிடியட்டாக அது கரையாது நைட்டில் ஊற வைக்கணும் நல்லா ஊறினதுக்கப்புறமா அதை எடுத்து நல்லா கலக்கி கையிலையோ குச்சிலையோ எடுத்து நீங்கள் நல்லா கலக்கி நல்லா அது மாவு மாதிரி நல்லா ஒரு சாஃப்டாக ஒரு ஆனதுக்கப்புறமா லிக்யூட் ஆனதுக்கப்புறம் ஒரு இரநூறு லிட்டரு தண்ணி இல்லை ஒரு நானூறு லிட்டரு தண்ணியில் நீங்கள் நல்லா அது கலந்துக்கணும் கலந்துக்கிட்டு பின்னா அது ஒரு ஜக்கோ இல்லை இது எதோ ஒரு பாத்திரம் எடுத்து நீங்கள் என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா ஒரு செடிக்கு பக்கத்தில் ஒரு அரை லிட்டரு கால் லிட்ரு அளவுக்கு நல்லா நீங்கள் செடிக்கு பக்கத்தில் ஊற்றி விடலாம் அது அப்படி ஊற்றி விடும்போது நல்லா செடி வந்து சீக்கிரமாக வளர்ச்சி அடைஞ்சிடும் ஒரு அடுத்து ஒரு பத்து பதினஞ்சு நாளுக்கு அப்புறமா என்பிகே பத்தொம்போது பத்தொம்போது ஸ்பிக் கம்பெனி இருக்கும் நல்ல கம்பெனியாக பார்த்து கொண்டு வந்து அந்த உரத்தை நீங்கள் வந்து வாட்டர் செலவு உரம் தான் நல்லா நீங்கள் தண்ணியில் கரைச்சி நீங்கள் வந்து மேலே சுரேவும் பண்ணலாம் கீழே வந்து அடி உரமும் போடலாம் செடி வந்து சூப்பராக வளரும் நல்லா தழலாம் நல்லா சீக்கிரம் பிடிக்கும் பிரான்ச் அடிக்கும் அப்புறம் செடி வந்து குரோத் நல்லாயிருக்கும் அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ரெகுலராக வந்து பார்த்திங்கன்னா பாஸ் இருபது இருபது ஜீரோ பதிமூணு இருபது இருபது ஜீரோ ஜீரோ குரோமரு கம்பெனி இல்லை மகாந்தன் கம்பெனி இதில் வந்து ரெண்டில் ஒன்று வாங்கிக்கலாம் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா குருணைன்னு சொல்லுவாங்க குருணை கொண்டு வந்து நீங்கள் அது கூட எல்லாமே சேர்த்து அடி உரம் வந்து நீங்கள் என்ன பண்ணலான்னா ஒரு முப்பது கிராம் நாற்பது கிராம் அளவுக்கு ஒரு செடிக்கு பக்கத்தில் நீங்கள் வந்து போட்டுட்டு போடலாம் போட்டு மண் நல்லது இல்லை முடியலன்னா பரவாயில்ல பக்கத்துலேயே போடலாம் போட்டுட்டு அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா புழு தாக்குதல் எல்லாமே இருக்கணும் அப்போ நம்ம என்ன பண்ணலான்னு பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங்கில் பூ வரதுக்கு கொஞ்சம் நம்ம பண்ண எந்த மருந்தும் கொடுக்க வேணால் ஃபெர்டிலைசர் கொடுக்கணும் அவசியம் இல்லை ஏன்னா நட்டு ஒரு மாதம் ரெண்டு மாதத்தில் நம்ம பூ வராது எதிர்பார்க்க முடியாது குறைஞ்சது ஒரு ஏழு எட்டு மாதம் ஆகணும் சரி அப்போ தான் அதில் ஈல்டு வரும் அதனால் நம்ம ஈல்டு வர்றதுக்கு உண்டான ஒரு மருந்து வாங்கி நம்ம வேஸ்ட் பண்ண வேணாம் என்ன தான் நம்ம பண்ணாலும் அதில் பூ வராது ஆகையால் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்ம வந்து மோனக்கட்டை பாய்சு சாப்போட்டு ஆல்ஃபா மைத்ரேன் ஆல்ஃபா காடு தைமா தை கிரேசியா இந்த மாதிரி மருந்தெல்லாம் வாங்கிட்டு வந்து நம்ம மேலே ஸ்ப்ரே பண்ணலாம் ஒரு வாரத்துக்கு ரெண்டு மருந்தை சேர்த்துக்குங்க ஒரு ம ரெண்டு மருந்து பண்ணுங்கள் அடுத்த வாரம் அதுக்கு அடுத்து ரெண்டு மருந்து உதாரணத்துக்கு ஃபஸ்ட்டு மந்த்து பார்த்திங்கன்னா தைம தேசமும் மொனகடப்பாஸும் சிறப்பாக இருக்கும் அதுக்கு அடுத்த வாரம் கிரேசியா மட்டும் நீங்கள் அடித்தா கூட போதும் இல்லை தைமோ கூட சேர்த்தா கூட பரவாயில்லை அதுக்கு அடுத்த வாரம் ஆல்ஃபா காடு ஆல்ஃபா மைத்திரம் நம்ம தேசம் இது சேர்த்துக்கலாம் அதுக்கு அடுத்தது த சாப் பவுட்ரு அதுக்கப்புறம் மொனக டப்பாஸு இது சேர்த்துக்கலாம் இதுவே நீங்கள் தொடர்ச்சா ஒரு அஞ்சாறு மாதம் நீங்கள் அடி அடிச்சுட்டே வரும்போது எந்த ஒரு புழு தாக்குதலோ இலை நோயோ வராமல் நம்ம செடியை வந்து நம்ம பார்த்துக்கலாங்க ரொம்ப அளவுக்கு அதிகமாக வந்து தாக்குதல் இருக்குதுன்னா கிரேஸியாக வாங்கி அடிச்சிங்க அடிச்சிங்கன்னா சிறப்பாக இருக்கும் விலை கொஞ்சம் கூடுதலாக இருக்கும் அது அதிகமாக இருக்கும் விலை அப்படி பண் அப்படி பண்ணி நம்ம செடி வந்து ஒரு ஆறு மாதம் வளர்த்ததுக்கப்புறமா அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம்னா ஒவ்வொரு பூச்சி மருந்து கூடவே நம்ம என்ன பண்ணலாம் விப்புல் வாங்கி நம்ம சேர்த்துக்கலாம் அது கூடவே நீங்கள் சேர்த்து நம்ம பண்ணலாம் அதுக்கப்புறம் டபுள்னு சொல்லிட்டு ஒரு மருந்து கூட ஒரு அடுத்த வாரம் ஒரு வாரம் விப்புல் அடிச்சிங்க அதுக்கு அடுத்த வாரம் டபுள் அடிச்சிங்க அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என்பிக்கு ஜிப்ராலிக்கு போகிறான் இது நீங்கள் சேர்த்துங்க இது கன்ஃபார்ம்டாக நான் சொன்னால் எல்லா மருந்தும் பாருங்கள் நல்லா ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட்டு நல்லா ஈல் இருக்கும் செடி நல்லா தடையும் நல்லா பெருசாகவும் நல்லா பூ வைக்கும் நோய் தாக்குதலேருந்து நம்ம காப்பாற்றிக்கலாம் நான் சொன்ன மருந்து கன்ஃபார்ம்டாக வாங்கி பண்ணுங்கள் ஏன்னா நம்ம எல்லாமே வந்து பா அடித்து பார்த்து ப்ராக்டிக்கலாக பார்த்துட்டு தான் இந்த மருந்து நம்ம சொல்கிறோம் எதுவுமே ட்ரையல் ட்ரையல் பேசிஸ் கிடையாது அதேமாரி சைடில் ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படின்னா பக்கத்தில் இருக்கிற நீங்கள் வந்து அக்ரோ ஏதோ ஒரு ஷாப்பில் போய்ட்டு நீங்கள் கேட்டிங்கன்னா அதுக்கு தகுந்த ஒரு மருந்து உங்களுக்கு கொடுத்துருவாங்க இதுதான் வந்து நம்ம மல்லிகைப்பூ நம்ம வந்து பெஸ்ட்டாக நம்ம கொண்டு வர மெத்தடு இது வந்து ஒரு எட் மினிமம் ஒரு ஆறு மாதம் தாண்டணும் நம்ம பூ வரதுக்கு ஆரம்பிக்கும் இதில் வந்து பார்த்திங்கன்னா நவம்பர் டிசம்பர் ஜன ஜனவரி இல்லை நவம்பர் ரெண்டுன்னு வச்சுக்கோங்களேன் கிட்டத்தட்ட டிசம்பர் ஜனவரி பூ வராதுங்க நவம்பர் ரெண்டு வரைக்கும் கொஞ்சமாக பூ வரும் தான் ஸ்டார்ட் ஆகும் ஸோ மல்லிகை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா பத்து மாதம் பயிருன்னு சொல்லுவாங்க அதுவும் மல்லி வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து எல்லாம் பூ வந்து பூத்துறாதுங்க ஒரு பத்து நாள் பூ ஏறும் இன்னொரு அஞ்சு நாள் பூ இறங்கும் அப்புறம் ஒரு ப பத்து நாள் வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் புதுசாக துளுர் எடுக்கும் அரும்பு வைக்கும் பூ வரும் இதுதான் கான்செப்ட் இது நம்ம நிறைய பேர் சொல்லுவாங்க ஒரு ஏக்கர் போட்டால் பூ பறிக்க முடியாது அப்படின்னு அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க ஏன்னா நம்ம செடியில் வந்து பார்த்திங்கன்னா பத்து நாள் பூ வந்ததுன்னா அடுத்து ஒரு பத்து நாள் பூ வராது மல்லிகை வந்து எப்போயுமே ஏற்ற இறக்கத்துல தான் இருக்கும் ஒரே ஷாட்டில் வந்து ஃபுல் டே அப்படி பூத்துவோம் அப்படிலாம் கிடையாது இதனால நம்ம வந்து ஒரு இதுவரைக்கும் ரெண்டு ஏக்கர் வந்து போட்டு பார்த்து மேனேஜ் பண்ணியாச்சுங்க ஒன்றும் கஷ்டமாக தெரியல சரி அடுத்து ஒரு ஏக்கர் நம்ம பண்ணுறோம் காரணமே தான் நமக்கு ஏன் கேட்டிங்கன்னா ஒவ்வொரு ஏக்கருக்கும் பத்து பத்து நாள் பூ வந்தால் முப்பது நாள் அப்போ தான் நாங்கள் பிஸியாக இருக்க முடியும் ரெண்டாவது நம்ம போடுற காசு எடுக்க முடியும் நல்லா லாபமும் எடுக்க முடியும் நமக்கு அல்டிமேட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டன் வந்து ஒரு டன் நமக்கு ஒரு மாதம் நமக்கு ஆறு வரணும் அப்போ தான் முந்நூறுபா போச்சுன்னா மூணு லட்சம் நானூறுரூவா போச்சுன்னா நாலு லட்சம் எடுக்க முடியும் அப்படி மினிமம் அப்படி தாங்க நம்ம வந்து நம்ம பண்ணுற செலவுக்கும் உழைக்கிற உழைப்புக்கும் அது வந்து நியாயமாக இருக்கும் அடி உரம் வந்து பார்த்திங்கன்னா நிச்சயமாக மாதம் ஒரு முறை இல்லை இருபது நாளைக்கு ஒரு தடவை வைக்கணும் மேலே ஸ்ப்ரே வந்து பார்த்திங்கன்னா நம்ம கன்ஃபார்ம்டாக ஒரு மாதத்துக்கு நாலு மருந்தாவது நம்ம அட் ஆகணும் வாரம் ஒரு மருந்து அடித்தே ஆக வேண்டும் நோய் இருக்கோ இல்லையோ அதெல்லாம் நீங்கள் பார்க்கக்கூடாதுங்க போடாதுங்க அடித்து தான் ஆகணும் நல்லா விலை போகிறப்போ நமக்கு ரே பூ நல்லா அதிகமாக வரும்போது நிச்சயமாக ஒரு நாளைக்கு அஞ்சாயிரம் பத்தாயிரம்ன்றது சாதாரணமாக நம்மளால் சம்பாதிக்க முடியும் ஆனால் அதுக்கு உண்டான கண்காணிப்பு வேணும் இப்போ கலை கட்டுப்பாடம் மிக மிக முக்கியம் கலை இருந்தாலே செடி வளராது பூ அதிகமாக வராது அதில் நிறைய பிரச்சனைகள் இருக்கும் அதனால் நீங்கள் அதெல்லாம் நீங்கள் ரொம்ப நுணுக்கமாக பார்க்கணும் நம்ம எதுவும் மல்லிகை செடி வச்சோம் வந்துடும் அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது எல்லாமே வந்து ஒரு நுணுக்கம் இருக்குது பட் இதுவும் நமக்கு தெரிஞ்ச சில விஷயங்கள் உங்களுக்கு கூட நாங்கள் ஷேர் பண்ணுறது ஷேர் பண்ணுறோங்க அது மீறி ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் பண்ணால் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன் நீங்கள் பர்சனலாக கூட எனக்கு கால் பண்ணலாம் எனக்கு தெரிஞ்சது உங்களுக்கு நான் வந்து நிச்சயமாக உதவி பண்ணுறேங்க நம்ம விவசாயம் பண்ணும்போது நம்ம சில விஷயங்கள் வந்து நம்ம வந்து மனசு ஃபஸ்ட்டு நம்ம மனசில் என்ன நினைக்கணும் அப்படின்னா எத் சில நேரங்கள் நம்ம எல்லாமே ச சிறப்பாக முடியும் சில நேரங்கள் நமக்கு கொஞ்சம் டல்லாக தான் இருக்கும் அது எங்கே இந்த இடத்துல நமக்கு தப்பு நடக்குதுன்னு பார்த்து நம்ம சரி பண்ணிக்கிட்டோம்னா நல்லாயிருக்கும் ஏன்னா உடனே நம்ம சரியாக வரலன்னா நம்ம மனசு வந்து ஒரு கொஞ்சம் தோண்டி போயிடும் அதனால அந்த சில எனக்கு தெரிஞ்ச சில ஒரு சின்ன ஒரு தான் ஒரு ஒரு அட்வைஸ் வந்து உங்களுக்கு எல்லாமே நான் பண்ணுறேன் நம்ம விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா லாபம் தொடர்ந்து விவசாயம் பண்ணோம் நஷ்டம்ங்கிற வார்த்தை நம்ம விவசாயத்தில் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது நினைக்கிற ஒரு ஆள் நான் அதனால் நமக்கு தெரிஞ்ச சில விஷயங்கள் நம்ம பகிர்ந்துக்கும் போது அது உங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினச்சி தான் இந்த விஷயத்தை நம்ம சொல்கிறோம் விஷயம் மல்லி தான் இருக்கிறதுலே பெஸ்ட்டு கிராப்பாங்க வேறு எந்த நீங்கள் பயிர் பண்ணாலும் சரி நம்மளால் வந்து நம்ம எதிர்பார்க்குற அளவுக்கு நம்மளால் எடுக்க முடியாது கரும்பு இருந்தாலும் சரி வாழையாக இருந்தாலும் சரி எதுவாக இருந்தாலும் சரி மல்லிகை தான் தி பெஸ்ட் கிராப்பு ஏன்னா டே டு டே உங்களுக்கு வந்து ப்ராஃபிட்டு கையில் காசு வந்துக்கிட்டே இருக்கும் ஒரு ஐம்பது கிலோ பூ ஒரு நாளைக்கு நீங்கள் பறிக்கிற மாதிரி ஏற்பாடு பண்ணிங்கன்னா ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் பத்தாயிரரூபா நமக்கு லாபம் இருக்குங்க தேங்க் யூ ஸோ மச்ங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் டு மை சேனல் தேங்க்யூ சப்போர்ட் மீ